உன் மூதாக்க தேடிய சொத்து ஏப்பா யார் யாரு இருக்கிறது, எத்தனை சாமி உண்டு, நான் ஆதிக்கிழமை எங்கே தங்கியிருந்தேன், எந்த பாதை வந்தான், எப்படி வாழ்ந்தேன், அவனுடைய வளம வரலாறு என்ன? தானப்பா நாடு நான் சொல்றதுல தவறு இருந்தா கேள்ப்பா.
அதான் அதான் கேட்குறேன்.
அதான் சொல்லுங்க, அதான் கேட்போம், அதான் கேட்குறோம்.
நாடு
உங்களுக்கு தெரியும்.
இருக்கட்டும். என் முன்னோர்கள் என் மூதார்க்கா என் வீட்டுக்கு குளிச்சு குற்று விளக்கை தந்த குலமகன். ஆனால் அந்த குல விளக்கு குட மல்லிகை மக்களை கூட்டி பண்ணமாடு ஓட்டி ஒக்கல் பிள்ளையை தூக்கி என் பெட்டியும் தூக்கி மாலையிட்டு அரசனையும் கூட்டி மனஞ்சொலிச்சு எந்த பாதை தங்கமாக வந்தா அப்படின்றது என் பாட்டனும் கிளவி அணவாடு விட்டு எப்படி வந்தாங்க, யார் யாராச்சும் வந்தாங்க, எங்கே தங்குனா, ஏன் வந்தான், என்ன நடந்துச்சு இப்படின்லாம் வரலாறு வேணும். நான் மழை பெஞ்சு தடமாறி போச்சு. மலையை போறவங்களுக்குன்னு தெய்வம் காத்திருக்கு. ஆனால் ஆண்டவங்கெல்லாம் அச்சழிஞ்சு போயிட்டாங்க. நீங்கள் வாழைக்கு பிற்கண்டு வச்சு தலைய வம்சம் இந்த வம்ச குடிகளுக்கு தெரியலை. இன்னும் அடி அடி மரம் வாழைக்கு பிற்கண்டு. ஆனால் என்று சொல்றேன், என்ற ஆஸ்தி அளவு அளவென்ற செல்வம் இருந்தாலும் ஆனால் பல எல்லையில ஊர் நாட்டு தெய்வத்துக்கு போகலாம், அது சாத்தியக்கூறல. யாருக்கு வாக்கப்பட்டேன், யாருக்கு பிள்ளைய பார்த்தேன், யாருக்கு பேர் வச்சுன்றதேன் குலதெய்வம். நான் சொல்றது விளங்குற நாடு எப்படி சொன்னேன், அதுதான் குலமகன்.
ஆப்பா.
ஆனால் சொல்றேன், ஆனால் கர்ப்பனுடைய பெட்டி எந்த ஆத்துல போச்சு, எங்க கண்டெடுத்தான், எங்க தங்கினா அப்படின்னு நியாயத்தை கேட்பேன். ராமநாதபுரம் சேதுபதி நாடு, சின்ன மறவர் சேதுபதி நாடு, பெரிய மறவர் பேர்போன சீமை, மங்கள நாடு மரவுமதி நாடு. ஆனா அங்க ஆதியிலேயே அதிகாரத்தை கண்டறியக்கூடிய காலம் சொல்றேன். சாமி பிறந்தது மலையாளம், 21 பேய் 61 சேனை. ஆனால் தலைமாடாக அதிகாரத்தை பண்ணுனா அழகு பார்த்தவன் ஒரு ஐயனா வர்றானே தங்கமே, வெள்ளை குதிரைக்காரன்,
ஆ,
அது உனக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது.
அவன் கம்மாக்கரையும் கலங்கடி பாசானத்தில் இருக்கான். நாடு கம்மாக்கரையும் கலுங்கடி பாசானத்தில் உட்கார்ந்துருக்கான். ஆனா அது சிவசங்க நாடுதான். அது எந்த கம்மா, எங்கிருந்து வந்தான் அப்படின்னு உனக்கு பூர்வமா சொல்லணும். இருக்கட்டும். ஆனால் அதை போய் பார்த்தேன். வெள்ளை குதிரைக்காரன் 21 சேனை 61 பந்திரன், பெரிய நதி மாதிரி கம்மா, பெரிய குளம். அந்த நீண்ட நேர நெடுங்கரையில் திருவேடகம்ன்றது. ஆனால் திருவட்ட ஐயன், அவன் திருவட்ட ஐயன் நான் சொல்றேன். அதுல பெரிய கருப்புன்னு இருக்கேன், சின்ன கருப்புன்னு இருக்கேன், ஆண்டி இருக்கேன், நுண்டி இருக்கேன், ஆனா பெருமாள் இருக்கேன். அழகாமல கண்ணே ஹரிராமன் கோட்டைக்கு அங்க ஆதித்தலம் மாட்டு வண்டி கட்டி மயில மாடு ரெண்டு பூட்டி பூப்பாரம் தானே ஏற்றி புள்ள, ஆனா புள்ள மாடு ரெண்டு ஊட்டி கனத்த பாரம் ஏற்றி உன் பாட்டேன் களி ராமநாதபுரம் சேதுபதி நாட்டை விட்டு. ஆனால் சித்திரை மாதம் கண்ணை செங்கமலை கண்ணை வைகாற்றுக்கு களி வளமை போகிற காலத்திலேயே களி வாலி வந்தம் தூக்குன கோட்டை அது. வாலி வந்தம் தூக்குன கோட்டை பெரிய சாமி களி பந்தத்திக்கு உடையவன். ஆனால் அவன் தான் நம்ம படைக்கு தலைவன். குலுக்கி வெட்டுவேன், குலுக்காம வெட்டுவேன். ஆனால் ஆசானத்தில் பெருமாள் என் தங்கச்சி ராக்காயி இருக்கா தெரியுமா? அவ காசி விசாலச்சி, கருமலைக்கு சொந்தக்காரி, கட்டடைச்சி ராக்காயி. ஏய், என் தங்க ராக்கு இருக்கா, ஆனால் பொண்ணு இருளாயி இருக்கா தங்கமேனே. அதில் பாப்பாத்தி தொட்டிச்சி இருக்கா. உங்களுக்கு அதெல்லாம் விளங்கலை. இருந்தாலும் வீரன் இருக்கான், தொட்டியத்து சின்னன்னு இருக்கேன், மாடு ஓட்டினவன் மைக்காரன். ஆனால் ஐயன் முத மாடுன்னு இருக்கேன். அத்தாதி எல்லையிலையும் தும்ப விட்டுட்டு வாழை பிடிச்சிட்டேன். ஆனால் அந்த வாளுக்கு, ஆனால் இது வைகை, அதை ஏற்றி எல்லைக்கு அதிகாரம்னா இன்னைக்கு மேநாடு போயிட்டா. ஆதியில் வருஷ நாட்டு வெள்ளத்தில் வளமே எறிஞ்சு மலையாளத்தை விட்டு வந்தவன் மாறுநாட்டுக்கு இருப்பேன். ஆனால் மாறுநாடு மடக்கி காவ. ஆனால் ராமநாதபுரம் சேதுபதியை ஜெயிச்சவன் ஆதியிலேயே இருக்கட்டும். அவனுடைய போக்கு வேற. நாம இப்ப அதிபதி நீ செய்யணும்னா இருக்கட்டும். ஆதியில வைகையில போனதுதான். வைகையில கண்டெடுத்த உத்தரா சோன குழுக்குடா முண்டி போயிருக்கேன். லாட தன்னாசி ஆண்டி அதிகாரத்திலையும் இருக்கா. இத்தனையும் கண்டெடுந்தாலும் அவன் ஒதுங்கினவன் இல்லை இல்லை போய் அது ஆத்த கடந்து வடகிலின்ற வன்னி மரம் சாச்சி வளமையா எடுத்த பெட்டி. அப்படி இருக்க இன்னைக்கு மழை பெஞ்சு தடமாறி போச்சு. மலையை பொருள் தெய்வம் காத்திருக்கு, அதை நீ கண்டெடுக்கணும். ஆடாத குலம் ஆடுறேன், பாடாத குலம் பாடுறேன், நான் சாமி இல்லாதவனா அப்படின்னு அந்த தேவர் மகன். ஏய் தங்கமேனே, இந்த மூவேந்த குலத்தை காக்க வந்தவன் மூர்த்தி ஐயன் மயங்காத. என்றைக்கும் பசிச்சு வந்து தண்ணி கேட்டால் நம்ம வீடு பால் கொடுத்த வீடு பழுது வராது. கண்ணால் பார்க்கணும் காதால கேட்கணும் துடிப்பீங்க, கண்காலில் நிற்கிற மக்க. ஆனால் அப்படி இருக்க இந்த அதிகாரத்தை காக்க அந்த மரத்தி குலவைட்ட அதிகாரத்துக்கு ஆத்தா ராகாயை கூப்பிட்டு என்னுடைய பட்டத்தை ஆணையை முத மாடை வச்சு கருப்பனை கூப்பிட்றேன். அருந்தும்ப பெருந்தும்ப மின்ன மிச்ச அப்பா ஒடுங்கி ஆனால் எல்லையிலையும் அன்றைக்கு வீட்டை மொழி வீதியெல்லாம் செப்பலிட்டு, வாச மொழியும் அளவெல்லாம் செப்பலிட்டு, தின்ன மொழியை தெருவெல்லாம் செப்பலிட்டு, 4 வகை கோலம் நட்டு மது வச்சு 7 வகை கோலம் இழுத்து போட்டு அது திருவாச்சி விளக்கு எடுத்து தேய்ச்சி விளக்கி எண்ணெயில் விளக்கு போட்டால் ஏகமும் தெரியும். உன் கிழவி பச்சை தண்ணியில் நான் பத்தினி ஏத்தனேரி பத்தி பிடிக்கணும்னு களி மூலி மர நாய் முக்காடு போட்டு வச்சு, காரி மர நாய்க்கு கதவடைஞ்ச கட்டி வச்சு, களி நஞ்சு திண்டு நஞ்சரக்குன்னு அடுப்பு ஒரு சாமான் உண்டு திண்டு ஊரடங்கும் ஒரு சாம வேலையில் கிழவன் பெட்டி தூக்கி பிறஞ்சாஞ்சு. களி ஈராறு மாதம் 12 வருஷம் பாரமலை இல்லை. கண்டு திங்கா சாவி கருது கொஞ்சம், மாடு திங்கா சாவி மாடு சாவி, களி ஈனா சாவி இளங்கண்டு திங்கா பயிர். அப்பேற்பட்ட காலத்தில் ஆனால் ஆதியில் எல்லையை கண்டறிஞ்சு மேநாடு போனேன். ஆனால் கால்நடையாக நடந்து தங்கி தங்கி போன நியாயம் இந்த வளமே அறிய வந்துட்டேன். இப்போ நானே எல்லாத்தையும் சொல்லிட்டா அதுக்கு நியாயம் கிடையாது. உன் கம்பையில் இறங்குற சாமி எந்த ஊரில் தங்கி இருந்த, ஏன் வந்த, எப்படி பட்டி தூக்குன, எந்த மாதம் கலரி, உன் பல்லையம் என்ன, அப்புறம் ஆடை என்ன, உன் பொக்கிஷம் என்ன அப்படின்னு நான் திருவாக்கு வாங்கினேன். நானே பாதம் கொண்டு போயிட்டா அது நல்லா இல்லை. அப்படி ஒரு காரணத்தை எடுத்துட்டாலும் நிறைவாக கொண்டாரேன். பெட்டிக்கு பிரமுகம் கேட்க மாட்டேன். ஆனால் மாசி என்றது, மாசி செவன்ராத்திரி என்றது என்னுடைய கலரி. பயிரை வச்சு பப்பு குளத்திருக்கேன் ஒரு கிழமை. ஆனால் ஆடி மாதமும் அழகு பார்த்துருக்கேன் 18 பானை எல்லையில். அது மாதிரி சித்திரை மாதமும் எனக்கு அழகு பார்த்துருக்கேன். சங்கராந்தி பொங்க மாட்டு பொங்க, அதுக்கு மாடை விற்று வளமே எறிஞ்சிருக்கேன். ஆதிக்கிழமை எனக்கு என் ஜல்லிக்கட்டு மாட்டேன் அதிகாரம் புரிஞ்சு அழகு பார்த்தது உண்மை. இன்னைக்கு நாளடைவில் உங்களுக்கு விட்டு போச்சு. இதை உண்டு பண்ண நடுவனிட்ட கேட்டுட்டேன். கொஞ்சம் பொறு, எல்லா வரலாறையும் ஒப்பிக்கிறேன், அழகும் பார்க்குறேன். நான் சொல்கிறதுல தவறு இருந்தாலும் கேளு, அதில் நான் மாற்றம் கிடையாது. நான் போகிற பாதை சரிதானா, நீ போகிறது தப்பு, இதுதான் என் கிழவன் சொல்லியிருக்கேன். நீ மாற்றுப்பாதை அமைக்கிறனாலே நீ திருப்பி கேளு, நான் கொண்டாரேன். நாடு மயங்க வேண்டாம். ஆனால் சிவசங்க நாட்டிலையும் மானாமதுரை இல்லை, இது திருப்புவனக்காடு, இது புஷ்பவன பூமி. ஆற்றுக்கு பின் பிறந்த அழகு மீனா கத்திரிக்காய் சித்தேன். ஆனால் கிருதிமான் வாய்க்கா என் வளமையில் இன்னைக்கு உட்கார்ந்து பேசுகிறேன். அது ஆதி என்றது மானாமதுரை இல்லை. ஆனால் அதே எல்லையிலிருந்து வளமையாக அறிஞ்சிட்டா, ஆனால் அதுக்கும் வடபுறம் ஆத்தா தாயமானவன் முத்துமாரி இருக்கா, அவளுடைய சிரகத்திலேயே நீண்டகர நெடுங்கரையில் உன் கோயில் இருக்கு. ஆனால் அதை நீ அறியலை.